கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தா இருந்தால் என்னைய தோடு, அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசுவோம்ல, அப்படி இருக்கு பார்க்கும்போது. கர்நாடகாவுக்குள்ளே கொண்டு போகும்போது க சாலையில் பதிச்சுக்கிட்டு போகிற, ஏன் மண்ணில் மட்டும் ஏன் நஞ்ச நிலத்தை நெஞ்ச ரெண்டா பிளந்த மாதிரி வயலுக்குள்ளே கொண்டு வர? ஏன்னா எனக்கு கேட்க ஆள் இல்லை. எல்லா நச்சு திட்டங்களும் இங்கே இருக்கு. கேரளாவில் எத்தனை அணுவில் இருக்கு? கேரளாவையும் கடற்கரை இருக்கு, அங்கேயும் அந்த ஸ்டெர்லைட்டை நிறுவல. ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்பனா இருக்கேன், தொலைச்சி போடுவேன். அணு உலையை கொண்டு போகும்போது நான் வெளிச்சத்தில் வாழ்றதை விட உயிரோட வாழ்றது முக்கியம், எடுத்துகிட்டு போன்ட்டான். இங்கே எங்களுக்கு அப்படி பேச ஆள் இல்லை.
ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தபால் தலை நாணயம் வெளியிட்டிருக்காங்க மோடி நேற்று.
வெளியிடலைன்னா தான் நீங்கள் வியக்கணும். அவங்க அரசு, அவங்க அதிகாரம், அதுக்காக தான் எண்பது வருஷம் காத்திருந்து அதிகாரத்தை நிறுவிருக்காங்க, முழு அதிகாரத்தை நிறுவிருக்காங்க. இப்போ தானே கூட்டணி, ரெண்டு ஆண்டு, அதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு ஆண்டும் முழு அதிகாரத்தை நிறுவிருக்கிறாங்க. இப்போ வெளியிடலைன்னா நம்ம வருத்தப்படணும், அது சந்தேகிக்கணும். அவ வெளியிடுவாங்க, இதெல்லாம் நடக்கும் தானே. அது தெரியாமல் தானே நீங்கள் வெளில வச்சிருக்கவங்க வாக்கு போட்டிருக்காங்க. சொல்லுங்க. திமுக வந்தால் எல்லா படத்தையும் அவங்க தான் வெளியிடுவாங்க, சினிமாவே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு இப்போ பேசி பயன் இல்லை. வந்தால் இருக்கும்னு தெரிஞ்சுதான் நீங்கள் வாக்கு செலுத்திருக்கீங்க. அப்புறம் அப்போ இப்போ பேசி என்ன இருக்குது? விஷத்தை குடித்தா சாவும்னு தெரிஞ்சு குடிச்சுவிட்டு அப்புறமா என்னை காப்பாத்துங்கன்னு கதறதுல பயன் இல்லை.
இவர் தவெக தலைவர் வந்து அவரோட சுய சிந்தனையோட அரசியல் நடத்தினார்னா வருங்காலத்துல அவர் நல்ல நல்ல பெரிய நிலைக்கு போவாரு. அவர் பக்கத்துல இருக்கிறவங்களோட பேச்சை கேட்டுட்டு அவர் வந்து சில விஷயங்கள் பண்றது வந்து அது நல்லதுக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வந்து ஒரு கருத்து வச்சிருக்காரு. இந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
அந்த கருத்து அந்த கருத்துக்கே நான் வரல, அதை விட்டுருங்க. அது எனக்கு சுய சிந்தனை இருக்குதுன்னா பக்கத்தில் இருக்க ஆள் எனக்கு இது நீங்கள் சொல்லு. இப்போ இப்போ எனக்கு எனக்கு சுய சிந்தனை இருக்குன்னா எனக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு? ஒரு தலைவன் ஒரு படையை வழி நடத்தினால் அது படையாக இருக்கும். ஒரு தலைவனே ஒரு படை வழி நடத்தினா அது படையாக இருக்காது. அது புரியுதா? இந்த மாதிரி பாடை தான் வரும். விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை போய் பேசி பயன் இல்லை. வருங் இனிமேல் இருக்கிற தலைமுறையாவது கற்பிச்சு எது அரசியல், எது நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது, எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு கற்பிச்சு கொடுக்கணும். இவ்வளோ பேர் செத்து கிடக்கிறான், மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசலில் இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு எப்படி நிம்மதியாக இருக்குமா, இல்லை உறக்கம்தான் வருமா உங்களுக்கு? எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டுருக்கு, நாடு போயிட்டுருக்குன்னு பதட்டம் வராதா?
இல்ல, அவர் நீதிமன்றத்தை அணுகுறாங்களே, அதாவது அங்க போய் அவங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும்னு அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்களே. ஏன்னா அவங்க அனுமதி மறுக்கிறதுனால தான் நாங்க போய் பார்க்க முடியலன்னு சொல்லி இப்ப நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. போய் கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க.
அது அவங்க அவங்க கட்சி அவங்க முடிவு, அது அது எனக்கு அதில் கருத்து இல்லை. அவங்க போய் பார்க்குறதுல அதில் கருத்து இல்லை, எனக்கு இது இல்லை. அதாவது அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ளே காயமோ வலியோ இல்லை. இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டிருக்கும், அது இல்லை. அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் நான் பேசி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி என் மீது பேரன்பு வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள், நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க. உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போகிறேன்னு தெரியல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம். இது இந்த மாதிரி ஒரு கொடும் துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு. பச்சிளம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வலியை தருது. அதில் இவ்வளோ பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கு நானும் காரணமாயிட்டேன். இப்போ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல, நான் போனதுனால தான் நிகழுது. அப்போ காரணம் யார்? மற்ற இடத்துலலாம் நடக்கலை, இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறது இல்லை. அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? இங்கேருந்து பறந்து போகிற அந்த வெளிநாட்டுக்கு போகிற அந்த குஜராத்லேருந்து பறந்து போகிற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா? சொல்லுங்கள், அப்படி கேட்பீங்களா? எல்லாரும் போகிற பேருந்து விபத்துக்குள்ளால இந்த பேருந்து மட்டும் ஏன் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா? அப்படி கேட்குறதே தப்பு. எல்லா கூட்டத்திலையும் மயங்கி விழுந்தாங்க, இதுலேயும் மயங்கி விழுந்தாங்க. நெரிசலாக இருந்தனால மிதிக்கு மிதித்து அது காயம்பட்டு இறந்து போயிட்டாங்க. அதுதான் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆள் புகுந்தாங்க, கத்தியால் குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன், ஒருத்தர் கூட கத்தியால் கீறின காயத்தில் வந்து படுத்திருக்கலையே. காலில் கையில் காயம், கழுத்தில் காயம், எல்லாம் மிதிச்சது. அவங்களே சொல்கிறாங்க, மயங்கிட்டோம், கீழே விழுந்தோன்னா மிதிச்சிட்டாங்க. சில பேர் நாங்கள் போகிறோன்னா இல்லை தலைவர் வந்துடுவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க. அதில் நெரிசலில் சிக்கிட்டோம், மயக்கம் வந்துடுச்சு இதான் சொல்கிறாங்க. ஏன்னா காலையிலேருந்து சாப்பிடல, நீர் அருந்தலை. தம்பிக்கிட்டே கேட்குறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு. ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு. அப்போ சுற்றி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே. பேசும்போது அந்த வலியை அவர் கடத்தி கடத்தியிருக்கணும், ரொம்ப உருக்கமாக கடத்தியிருக்கணும். அது செய்யலை. இப்போ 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 நம்ம பேசுகிறோம், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தால் என் மேலே எடுங்க. என்னை நம்பி வந்தவர்களை, என் உடன் இருக்கிறவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம், அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம், இதுக்கு நான் தான் பொறுப்பு, என் மேலே நடவடிக்கை எடுங்க, இப்படி தான் பேசியிருக்கணும். நீங்கள் ஏதாவது பழி வாங்கணும்னு நினச்சா நீங்கள் என்னென்னா, இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனமாக இருக்குது இப்படின்னா, அங்கே கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தா இருந்தால் என்னையை தொடு, அவங்களையெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசுவோம்ல, அப்படி இருக்குது பார்க்கும்போது. அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை. கேட்கும்போது அது எப்படி வரும்?
அந்த சிஎம் சார் அப்படிங்கிறத அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது. ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போட்டோம். ஆனால் உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்தில் பெரும்பெரும் தலைவன் உட்கார்ந்தது. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தன், குமாரசாமி ராஜா, மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவன் காமராஜ், பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு ஒரு இடம் அது. அது அதை பார்த்து பேசணும். சிஎம் சார் சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது. அது தன்மையான பதிவாக இல்லை. இது பேராபத்தானது. இதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது சரியில்லை. இப்போ நடந்த சம்பவம் எம் நாற்பத்தி ஒரு பேர் குழந்தைகள் உட்பட இறந்துருக்காங்க, கர்ப்பிணி பெண் உட்பட. நான் போய் பார்த்து அது பெருந்துயரத்தில் சிக்கியிருக்கேன். மற்றவர்களுக்கு இதுதான் அரசியல், இதுதான் சாவு. நாங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் சாவை ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இனச்சாவை சந்தித்தேன். நான் களத்தில் நின்னே இனச்சாவை சந்தித்த பிள்ளை. ரெண்டாவது எண்ணூற்றி ஐம்பது பேருக்கு மேலே கடலுக்குள்ளே இனச்சாவு மீனவர்கள். ஆந்திர காட்டுக்குள்ளே இருபது பேர் சுட்டு கொலை. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பதினஞ்சு பேர் கொலை. இப்போ இதிலெல்லாம் எனக்கு ஒரு பதட்டம் இருக்குது, எனக்கு ஒரு வழி இருக்குது. எப்படின்னா, கள்ளச்சாராயம் குடித்து சாவு, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அங்கே மகாதராந்த மகாபலியம் பக்க பக்கத்தில் ஒரு இதுலையும் இங்கே க க கள்ளக்குறிச்சியிலையும் சாவை நீங்கள் பார்த்தீங்க. அறுபத்தி மூணு பேர்கிட்ட சாவு. இது இந்த ஆட்சியாளர்களில் மெத்தனத்தில் நடந்துருச்சு, இவங்களால் நடந்த பிழை. இதுக்கு உடனே தம்பி விஜய் போயிடுறாப்புல, இதுக்கு உடனே போயிடுறாப்புல. அந்த போதை எது? வாய் வழியே போதை. இது திரைக்கவர்ச்சிங்கிறது கண்ணு வழியே காது வழியே போதை. இந்த இடத்துல இவர் வந்ததுனால ஒரு இவர் வர்றாரு, இந்த கூட்டத்தில் நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துடுறாங்க. உடனடியாக ஐயா முதல்வர் ஸ்டாலின் போயிடுறாப்புல. அந்த இடத்துக்கு அவர் போகல, இந்த இடத்துக்கு இவர் வரல. அதுக்கு யார் காரணமோ அவர் போல, இதுக்கு யார் காரணமோ இவர் வரல. இந்த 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 அரசியலை பாருங்க. இப்போ உடனடியா உடனடியா வந்து உடனடியா மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா இந்திய ஒன்றிய அரசு ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு அம்மா ஜெயமாலினியும் அந்த ஹேமாலினியும் இந்த அனுராக் தாக்கூர்னு ரெண்டு பேரை அனுப்புறாங்க. உடனடியாக வந்து கேட்டு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு போகிறாங்க. அப்புறம் காங்கிரஸ் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் வந்து பேசிட்டு போகிறாங்க. சிபிஐ விசாரணை வேணும், அது வேணுன்ற. இதே மாதிரி தானே துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் நடந்தது. ஏன் இந்த பாரதிய ஜனதா உண்மை கண்டறியும் குழு அனுப்பல? ஏன் இந்த காங்கிரஸ்? இது உயிர், அது உயிர் இல்லையா? அது மக்களின் பிரச்சனைக்கு போராடி சத்தான், மனு கொடுக்கத்தான் வந்தான். ஸ்டெர்லைட்டு எங்களுக்கு நில நிலம் நஞ்சாகுது, நீர் நஞ்சாகுது, எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்குதுன்னு போராடி மக்கள் போராட்டம். அவன் வெகுண்டெழுந்து தன் உயிரை காக்க, நிலத்தை காக்க, வளத்தை காக்க வந்தான். அவனை சுட்டு கொன்னது யாரு? சுட சொல்லி உத்தரவு பிறப்பிச்சது யாரு? அதையே உண்மை கண்டறியும் குழு வந்து கேட்கல. அதையே இந்த ரெண்டு கட்சிகள்ல ஒருத்தர் வந்து யாரும் வந்து கேட்கல.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? கொடநாட்டில் அஞ்சு பேர் செத்துருக்காங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும்ல. கொன்னது யாரு? காரணம் என்ன? பேச்சே கிடையாது. ஆந்திர காட்டுக்குள்ள ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை இதே ஐயா சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் கடந்த முறை ஆளும்போது சுட்டு கொன்னு விட்டாப்ல. சொன்ன காரணம், செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள், செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள். வெட்டும்போது பிடிச்சியா? அதுக்கா அதுக்கு சான்று இருக்கா? இருக்கா? இல்ல. நீ என்ன பண்ண? சுட்டு மரக்கட்டையோடு கட்டையா எங்களை போட்டு கொன்னு போட்டுட்டு கால் மரக்கட்டையில ஒரு எண்ணு போட்டிருப்பில பதினெட்டு பத்தொன்பது, அதே மாதிரி எங்க கால்லையும் போட்டிருந்தேன் பணத்துல. அப்ப ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையாடான்னு இவன் எவனும் கேட்கல. அன்னைக்கு வந்து எந்த மத்திய அரசு உண்மை கண்டறியும் குழு எதுக்காக சுட்டா ஏன் ஒருத்தனும் கேட்கல. நீ என்ன கேட்டிருக்கணும்? வெட்டவே வந்தான், சட்டப்படி உன் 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 மாநிலத்துல குற்றம், நீ சிறைதானே படுத்திருக்கணும். சுட்டுக்கொள்ற உரிமை உனக்கு யார் கொடுத்தது? நீ சிறைதானே படிச்சிருக்கணும். என்னைய நாங்க தவறு, அதுக்கு வழக்காடுறோம், அதுக்கு குற்றத்துக்கு என்ன ப தண்டனையோ எத்தனை ஆண்டு சிறையோ அதை அனுபவிக்கிறோம், வெளியில வர்றோம். நீ எப்படி சுட்டு கொன்னாயின்னு யாருமே கேட்கலையே. அதுக்கு ஒரு மத்திய புலனாய்வு விசாரணை கேட்கல, அதுக்கு ஒரு உண்மை கண்டறியும் குழு வரல, அதுக்கு ஒரு தனி நபர் நீதிபதி விசாரணை வைக்கல. அப்ப எப்படி இருக்கு? இப்ப தூத்துக்குடியில விசாரிச்சா அருணா ஜெகதீசன் அம்மா இதே அம்மா வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த அறிக்கை தாக்கல் பண்ணாங்கல்ல, என்ன நடவடிக்கை நடந்திருக்கு? இப்ப இந்த அரசியலை எப்படி பாக்குறது? எப்படிப்பட்ட ஒரு ஒரு இனத்துக்குள்ள எப்படிப்பட்ட சூழல்ல காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது அவ்வளவு பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு. இதுக்குள்ளதான் நம்ம இந்த தலைமுறை பிள்ளைகளை விட்டு போறோமான்னு இருக்கும்போது எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க. அப்ப அந்த அந்த இறப்பை பற்றி ஒருத்தர் பேசல. அந்த குடும்பத்துக்கு எங்களுடைய இரங்கல், அவங்க துயரத்துல நாங்க பங்கேற்கிறோம், இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒருத்தரும் பேசலையே. அரசு மேல தப்பு, இவர் மேல தப்பு, இதுவா? அப்ப நமக்கு என்ன தோணுது? இந்த கூட்டத்தோடு நம்ம பிறந்ததே தப்பு, இந்த கூட்டத்துல நம்ம வாழ்றதே தப்புன்னு தான் நமக்கு தோணுது. செஞ்சிருக்க வேண்டியது என்ன? நடந்ததுக்கு வருந்தி இனிமேல் இது போல நடக்காமல் திருந்தி நாங்க செயல்படுவோங்கிற உறுதி இருக்கிறதா ஒவ்வொருத்தரும் செஞ்சிருக்கணும். அதை ஒருத்தர் கூட பேசல. மத்தியிலிருந்து விசாரிக்க வந்த குழு ஏதாவது இந்த இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல்னு ஏதாவது பேசி கேட்டிருக்கல? சொல்லுங்க, ஏதாவது கேட்டிருக்கல? இந்த பணம் செத்தவனுக்கு வாக்கியரிசி போடுறதே தான் நீ, அதுதான் தீர்வுனே. செத்து போனால் இருபது லட்சம் கொடுத்துருவோம், பத்து லட்சம் கொடுத்துருவோம், ஒன்றரை லட்சம் கொடுத்துருவோம், ரெண்டு லட்சம் கொடுத்துருவோம். இது காசா வா வாக்கியரிசி போடுவோம்ல, ஒரு ஐம்பது நூறு போடுவோம் அந்த வீடுகாட்டில் அல்லது சுடுகாட்டில். அது மாதிரி இது வந்து ஒரு லட்சமாக போட்டுறது. எப்படி எப்படி சமூகம் மேம்படுது பாருங்க.
இதெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இது இந்த அது இப்பேற்பட்ட தலைவனுடைய வீட்டு வாசல்ல நின்று பேசுறதுக்கு வெக்கப்படுறேன் நான். ஐம்பது ஆண்டு தான், அரை நூற்றாண்டு தான் இருக்கு. எவ்வளவு கேவலமாக ஆயிடுச்சு பாருங்க அரசியல், எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அது மிகுந்த வலியா இருக்குது, ரொம்ப சொல்ல முடியாத துயரமா இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல.
ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு.
நேற்று மத்திய அரசு நிதி பகிர்வு வந்து அளிச்சிருக்கிறாங்க மாநிலங்களுக்கு. அதுல பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அதிக நிதி பகிர்வும், தமிழ்நாட்டுக்கு நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே இதே உத்தரப்பிரதேசத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது அவங்க மாநிலம், இது நம்ம மாநிலம். அதை நீ என்கிட்ட கேள்வி கேட்குற நீங்கள் உணரணும். நான் அதை சொன்னால் என்னை ஃபாசிஸ்ட்டும்பிங்க, செப்பரேட்டிஸ்ட்டும்பிங்க, என்னை இன வெறியன்பிங்க. ஆனால் இந்தியாவில் பொருளாதாரத்தை நிரப்புகிற மாநிலத்தில் எனக்கு என்ன எத்தனாவது இடம்?